வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்கு? தமிழக அரசியல் களத்தில் நாளுக்கு நாள் பாஜகவுடைய வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதிமுகவுடைய இடத்தை இப்போ வந்து பாஜக வந்து பிடிச்சிட்டாங்க. இவ்வளவு காலமாக திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற போட்டி இருந்துச்சு. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் திமுகவா பாஜகவா அப்படின்னு போட்டி மாறுவதற்கு அதிக சான்சஸ் இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதற்கான காரணங்களாக பல காரணங்களை சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக மிக வலிமையாக இருக்கு. modi அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்கட்சிகள்னால முன்வைக்க முடியல. அதனால modi உடைய பாப்புலாரிட்டி பீக்கில் இருக்கு. ரெண்டாவது, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai கட்சியை பலப்படுத்த இப்ப பாத யாத்திரை வந்து மேற்கொண்டு இருக்காரு. அந்த பாத யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து நல்ல வரவேற்பு கிடைக்குது. இது மாதிரி நிறைய காரணங்களை, நிறைய விஷயங்களை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளராக இருந்த பூங்குன்றன் அப்படிங்கிற நபர், ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர், அவர் தமிழக அரசியல் களம் குறித்து அவர் ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவுடைய உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிமுகவுடைய உறுப்பினர்களே தங்களுடைய குடும்ப வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, குடும்ப உறுப்பினர்களுடைய வாக்குகள் அதை பாஜகவுக்கு செலுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. ரெண்டாவது, கட்சியுடைய தீவிர பற்றாளர்கள் கூட இன்று மனம் மாறிக்கு இருக்காங்க, மனம் மாறி உள்ளனர், அதிமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் மாறுறாங்க அப்படின்னு ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர் குறிப்பிட்டிருக்காரு. மூணாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக குறித்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சா சண்டை போடக்கூடிய அளவுக்கு பற்று இருக்கக்கூடிய அதிமுகவுடைய ஒரு பக்தர், அந்த பக்தர்கிட்ட சமீபத்தில் நான் வந்து பேசினேன். ராமர் கோவிலில் தொடங்கி பேச்சு, ராமர் கோவிலில் தொடங்கி தேர்தல் வரைக்கும் அந்த பேச்சு வந்துச்சு. அப்ப அவர் என்ன சொன்னாரு, அதிமுகவுடைய தீவிர பற்றாளராக இருந்த பக்தராக இருந்த அந்த நபர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இன்னைக்கு திமுகவை annamalai மிக கடுமையாக எதிர்த்து இருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த திமுக எதிர்ப்பை பார்த்து நான் அண்ணாமலையுடைய ரசிகனாக மாறிட்டேன் அப்படின்னு அந்த பக்தர் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடைய 4 வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 4 வாக்குகளையும் பாஜகவுக்கு போட சொல்லியிருக்கேன் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அப்படின்னு அந்த பக்தர் வந்து குறிப்பிட்டாரு. இது ஒண்ணு கிடையாது, கடந்த 15 நாட்கள்ல ஏராளமான நபர்கள் அதிமுகவுடைய தீவிரமான விசுவாசிகள் பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு வெளிப்படையாக என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு களம் வந்து மாறிக்கிருக்கு அப்படின்னு ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
இது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. அதிமுக அப்படிங்கிற கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் எதுக்காக உருவாக்குனாரு? திமுகவை மிக கடுமையாக எதிர்ப்பதற்காக தான் அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து உருவாக்குனாரு. அப்படிப்பட்ட அதிமுக முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கும், திமுகவும் அதிமுகவை மிக கடுமையாக எதிர்க்கும். இப்படி இருந்த பாலிடிக்ஸ் இப்ப எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் பங்காளிகள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது வந்து மாறி இருக்கு. இதை அதிமுகவுடைய விசுவாசிகள் ஏற்பதற்கு தயாராக இல்லை. KP Munusamy என்ன சொல்றாருன்னா, திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. செல்லூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் திமுகவுடைய சேகர் பாபு அவர்களை பாராட்டுறாரு. இது மாதிரி நம்ம பார்க்கிறோம். அப்ப திமுகவை மிக கடுமையாக எதிர்ப்பதற்கு தொடங்கப்பட்ட அதிமுக அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு பெருசா திமுகவை எதிர்க்கிறது கிடையாது. எதிர்க்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, சில இடங்கள்ல பாராட்டுகளும் தெரிவிக்கிறாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அப்படிங்கிறத அதிமுகவுடைய தொண்டர்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லை. அதனாலதான் அதிமுகவுடைய தீவிரமான விசுவாசிகளே இன்னைக்கு வந்து யார் களத்துல திமுகவை அதிகமாக எதிர்க்கிறது அப்படின்னு பாக்குறாங்க. அவங்களுடைய ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் annamalai தான் இருக்காரு. அதனால அண்ணாமலையையும் பாஜகவையும் ஆதரிக்க தொடங்குறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப வந்து ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர் குறிப்பிட்டிருக்காரு. கடைசியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லோக்சபா தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிற சந்தேகம் இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்துருச்சு. இப்படி சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா எப்படி அதிமுகவோடு கூட்டணி வைக்க நிறைய கட்சிகள் வருவாங்க, எப்படி அதிமுகவுடைய வேட்பாளர் வந்து தேர்தலில் நிற்பதற்கு எப்படி வந்து தயாராக இருப்பாரு அப்படின்னு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அதிமுகவுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய தொண்டர்களே கேட்கிறாங்க. edappadi palanisamy அவர்கள் பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, பாஜக உடனான கூட்டணியை வந்து முறிச்சார் பார்த்தீங்களா? பாஜக உடனான கூட்டணியிலிருந்து வெளியே போனார்ல, அதுதான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிமுக பண்ண மிகப்பெரிய தவறாக நான் வந்து பார்க்கிறேன். இதை தான் ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளரும் குறிப்பிட்டிருக்காரு. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பல தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொண்டர்களே உங்களை எதிர்க்கிறதுக்கு முன்னாடி, எதிர்க்க துவங்குவதற்கு முன்னாடி சுதாரித்துக் கொள்ளுங்கள், அலர்ட் ஆயிக்கோங்க, சுதாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குறிப்பிட்டிருக்காரு. ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. நான் சொல்லல, ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த அளவுக்கு தமிழகத்தில் அரசியல் களம் வேகமாக மாறிக்கிருக்கு, பாஜக மிக வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பல இடங்கள்ல சொல்லிக்கிருக்கோம். அதை தான் அவரும் குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கருத்துக்கள் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.